வணக்கம் நேர்களே, இன்றைய எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்கியதிலிருந்தே, தொடங்குவதற்கு முன்னாலேயும் கூட ஆபரேஷன் சிந்தூர் குறித்த விவாதங்கள் நாடாளுமன்றத்தில் நடைபெற வேண்டும் என்ற கோரிக்கையை காங்கிரஸ் உட்பட எல்லா எதிர்க்கட்சிகளும் முன்வைத்தன. இதை பாஜகவும் ஏற்றுக்கொண்டது. அதை போலவே இப்போது 2 நாட்களாக ஆபரேஷன் சிந்தூர் குறித்த பல்வேறு விவாதங்கள் நாடாளுமன்றத்தில் காரசாரமாக நடைபெற்று வருகிறது. ராகுல் காந்தி உட்பட பல்வேறு எதிர்க்கட்சி தலைவர்கள் கேள்வி கேட்பதும், அதற்கு உள்துறை அமைச்சர் அவர்கள், பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்கள், வெளியுறவு அமைச்சர் அவர்கள், பிரதமர் என அனைவரும் பதிலளித்து வருகின்றனர். இன்றைய நிகழ்ச்சியில நாடாளுமன்றத்தில் ஆபரேஷன் சிந்தூர் குறித்த விவாதங்களும் அதற்கு பிரதமர் கொடுத்த பதிலுரை குறித்தும் நாம பேசவிருக்கிறோம். நிலையத்தில் நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருக்கிறார் காங்கிரஸ் கட்சியிலிருந்து திரு பொன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். வரவேற்கிறோம். வணக்கம். இணையத்தின் வாயிலாக நம்மோடு பாஜகவிலிருந்து திரு GK Nagaraj அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். பத்திரிகையாளர் திரு KKR Adithan அவர்களும் இணையத்தின் வாயிலாக நம்மோடு இணைந்திருக்கிறார்.
வணக்கம் சார். வணக்கம்.
மூவரும் வரவேற்கிறோம். சார், இந்த ஆபரேஷன் சிந்தூரை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறத காங்கிரஸ் கட்சியுமே கூட ஏற்றுக்கொண்டது. இது தொடர்ந்து அமைக்கப்பட்ட குழுவுல சசி தரூர் எந்த அளவுக்கு செயல்பட்டார் அப்படிங்கிறத நாடு மட்டுமல்ல உலகமே பார்த்தது.
ரவி, கொஞ்சம் லேட் ஆச்சு சொல்லுங்க.
இருந்தாலும் கூட நாடாளுமன்றத்துல இது குறித்து நம்ம விவாதிக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை காங்கிரஸ் கட்சி முதல்ல இருந்தே வைத்துக் கொண்டு வந்தது.
டிவியில
இன்னைக்கு உங்க தலைவர் உட்பட ராகுல் காந்தி உட்பட பல்வேறு காங்கிரஸ் தலைவர்கள், உங்களுடைய ஆதரவு கட்சிகள் எல்லாம் பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். இந்த கேள்விகளுக்கு எப்படிப்பட்ட பதில் கிடைச்சதுன்னு நினைக்கிறேன் இன்னைக்கு விவாதத்தில், 2 நாட்களாக நடைபெற்ற விவாதத்தில்?
சிந்தூர் ஆபரேஷனில் தவறு இருப்பதாக நாங்கள் கூறவில்லை. காரணம் அது தேவையான ஒன்று என்பதனால்தான் காங்கிரஸ் கட்சியும் எங்கள் கூட்டணி கட்சிகளும் அதை ஆதரித்தன. அதுக்கு சிந்தூர்னு பெயர் வைத்ததை கூட நான் வரவேற்கிறேன். காரணம், ஒரு பெண்ணினுடைய கணவரை குங்குமத்தை அவர் கண்முன்னாலே அழிக்கப்பட்டதற்கு அந்த சிந்தூர் என்று பெயர் வைத்ததை கூட நான் வரவேற்கிறேன். ஆனால் எங்களுக்கு எங்கே வருத்தம் ஏற்படுகிறது என்றால், இன்றைக்கு இங்கே வந்த நம்முடைய நேற்றைய தினம் இங்கே வந்த நம்முடைய பாரதத்தினுடைய பிரதமர் மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ராஜேந்திர சோழனையும் ராஜேந்திர குமார் சோழனை பற்றியெல்லாம் பேசியிருக்கிறார். அவர்கள் போரை பற்றி பேசியிருக்கிறார். ஆனால் எந்த இடத்திலும் ராஜேந்திர சோழனோ ராஜேந்திர குமாரனோ போரை நடத்திவிட்டு கடல் கடந்து போய் இலங்கையை கூட அவன்தான் ஆண்டான் என்ற வரலாறு ஆழமாக பதித்து வைத்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே அவர்கள் இருவர் பெயரையும் நம்முடைய பிரதமர் குறிப்பிடுகிறார் என்று சொன்னால், அந்த போரை ஒரு அண்டை நாடு நிறுத்தியதாக வரலாறு இல்லை என்பதை நாம் ஞாபகப்படுத்த வேண்டிய நிலையில் இருக்கிறோம் நாடாளுமன்றத்திலே. காரணம், நம்முடைய அமெரிக்க அதிபராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ட்ரம்ப் அவர்கள் இதுவரை 29 முறை அமெரிக்க இந்திய போரை நான் தான் நிறுத்தினேன் என்று மார்த்தொட்டிக் கொள்கிறார்.
பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையேயான இந்த ஆபரேஷன் சிந்தூர், அமெரிக்காவுக்கும் இடையே.
சாரி, நான் என்ன சொன்னேன்? சாரி, பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்குமான போரை நான் தான் நிறுத்தினேன் என்று அமெரிக்க அதிபர் இதுவரை 29 முறை கூறியிருக்கிறார் என்று சொன்னால், அது நமக்கு ஏற்பட்ட அவமானமாக ஒவ்வொரு இந்தியனும் நினைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது என்பதை மத்திய அரசாங்கம் உணர வேண்டும், அதற்கு பதில் சொல்ல வேண்டும். இன்றைக்கு கூட நாடாளுமன்றத்தில் பிரதமரோ பாதுகாப்புத்துறை அமைச்சரோ வெளியுறவுத்துறை அமைச்சரோ உள்துறை அமைச்சரோ அமெரிக்காவிற்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை, நாங்கள் தான் நிறுத்தினோம் என்று நாடாளுமன்றத்தில் தைரியமாக பேசுவார்கள் என்று எதிர்பார்த்தோம். எங்களுடைய கேள்வியெல்லாம் போரை பற்றியோ சிந்தூர் ஆபரேஷனை பற்றியோ அல்ல.
வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பலமுறை சொல்லியிருக்கிறாரு, வெளியவும் சொல்லியிருக்கிறாரு, நேற்றைக்கு நாடாளுமன்ற விவாதத்திலையும் அவர் சொல்லியிருக்கிறார், அமெரிக்காவின் தலையீட்டு இல்லை, அமெரிக்காவின் தலையீடு இல்லை, இதுல வணிகத்தை முன்வைத்து நாங்கள் போரை நிறுத்தவில்லை அப்படிங்கிறத மிக ஊர்ஜிதமாக சொல்லியிருக்கிறாரு.
என்ன சொல்லியிருக்கார் சார்? என்ன சொல்லியிருக்கார் சார்? அமெரிக்க அதிபரை கண்டிக்கிறேன்னு சொல்லுங்களேன் நாடாளுமன்றத்தில். உங்களுக்கு ஏன் அந்த தைரியம் இல்லை? நீங்க சொல்றீங்க, நான் ஏத்துக்கிறேன். வெளியுறவுத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய ஜெய்சங்கர் கூறியதை நானும் ஏற்றுக்கொள்கிறேன், அவர் சொன்னதை ஏத்துக்கிறேன். ஆனா அமெரிக்க அதிபர் சொல்றது பொய், அது உண்மை இல்லை அப்படின்னு சொல்ற தைரியம் ஏன் உங்களுக்கு? அதுதான் எங்க கேள்வி. நீங்க வந்து ஒரு வாரை தொடங்கி விட்டீர்கள், அதை முடிக்க தெரியாமல் விழித்து கொண்டிருந்தார்கள். நான் தான் முடித்தேன் என்று தொடர்ந்து 29 முறை அந்த மனிதர் சொல்லுகிறார் என்றால், இப்போ பங்களாதேஷ போர் நடந்தது, அன்னைக்கு இந்திரா காந்தி வந்து அமெரிக்கா என்னென்னவோ பண்ணி பார்த்தாங்க, ஒரு இடத்தில் கூட பணியவே இல்லையே நாம.
சரி, தொடர்ந்து பேசுவோம். ஜி.கே. நாகராஜ், நாடாளுமன்றத்துல நடந்த விவாதத்தை நம்ம பார்த்தோம். ராகுல் காந்தி ரொம்ப ஒரு மிகப்பெரிய சவாலை விட்டிருந்தார். இந்திரா காந்தியினுடைய அளவுக்கு ஒரு 50% தைரியம் இருந்தால் நீங்கள் நாடாளுமன்றத்துல சொல்லுங்களேன், ட்ரம்ப் ஒரு பொய்யர் என்பதை நீங்கள் நாடாளுமன்றத்தில் ஏன் சொல்ல தயங்குகிறீர்கள் அப்படிங்கிற கேள்வியை முன்வைத்திருந்தார். இன்னைக்கு கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் அதே கேள்வியை தான் நம்மளுடைய சபையிலும் வைக்கிறார். உங்களுடைய பதில் என்னவாக இருக்கு நாகராஜ்?
அனைவருக்கும் வணக்கம்.
அது ஒரு ஏறக்குறைய ஒரு மிகப்பெரிய வெற்றி ஆபரேஷன் சிந்தூர். அதை ஒரு காங்கிரஸ் அண்ணன் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள், மிக்க மகிழ்ச்சி. ஆனால் அந்த வெற்றியை ஏற்றுக்கொள்கின்ற, கொண்டாடுகின்ற, பெருமைப்படுகின்ற மனநிலை காங்கிரஸ் தலைமைக்கு இல்லை என்பதுதான் வருத்தம். இன்னைக்கு உலக நாடுகளுக்கு பாகிஸ்தானுடைய உண்மையான முகம் முழுமையாக வெளிப்படுத்தப்பட்டுவிட்டது. அமெரிக்கனுடைய அதிபர் குறித்து அந்த அண்ணன் அவர்கள் கேள்வி கேட்டாங்க, ஏன் அவரை பொய்யர் என்று சொல்லவில்லை? லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான இந்தியர்கள் அமெரிக்காவில் வசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு மரியாதைக்குரிய ஜனாதிபதியாக ட்ரம்ப் அவர்கள் அங்கே இருந்து கொண்டிருக்கின்றார். ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அவர் குறித்து நம்முடைய நாடாளுமன்றத்தில் பேச வேண்டிய அவசியம் இல்லை. அவரே சொல்லிட்டாரு, கடைசியாக பிரதமர் மோடி அவர்கள் பேசியதுக்கு பின்பு நான் போரை நிறுத்தவில்லைன்னு அவர் தெளிவுபடுத்திட்டார். அப்படிப்பட்ட சமயத்துல ஒரு ஜனாதிபதி குறித்து திரும்ப திரும்ப பேச வேண்டிய அவசியம் நமக்கு என்ன இருக்கிறது? காங்கிரஸ் இன்னைக்கு பேசுறாங்க, அமித்ஷா அவர்கள் பொறுப்பேற்க வேண்டும் பகல்காம் தாக்குதலுக்கு அப்படிங்கிறாங்க. 50 ஆண்டு காலம் காங்கிரஸ் இந்தியாவை ஆண்டிருக்கிறது. நாங்கள் வெறும் 10 ஆண்டுகள் தான் ஆண்டு முடித்திருக்கிறோம், ஆட்சி செய்து முடித்திருக்கிறோம். 11வது இடத்துல பொருளாதாரத்தில் இருந்த இந்தியா இன்று 3ஆம் இடத்திற்கு வந்திருக்கிறது. வல்லரசாக மாறுகின்ற நிலைமை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலைமையில நம்மளை விட 20 மடங்கு பொருளாதார வலிமை கொண்ட நாட்டுள்ள வேண்டிய அவசியம் என்ன? இது எந்த வகையில ஒரு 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 சரியான ஒரு பேச்சாக பார்வையாக இருக்கும்னு தெரியல. ஏன்னா காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ஊர் ரெண்டு பட்டால் கூத்தாடிகள் கொண்டாட்டமா, எரியிற வீட்டுல பிடுங்கிறதுமாங்க. அது மாதிரி பிளவுகளை உருவாக்கி விட்டு அதன் மூலமா குளிர்காய வேண்டிய எண்ணம் அவங்களுக்கு. இன்னைக்கு அவங்க சொல்றாங்க, இன்னைக்கு இந்தியா குறித்து இவ்வளவு அக்கறையோடு பேசுறாங்க. ஆனால் இவர்கள் விட்டு கொடுத்த இடம் எவ்வளவு? 1971ல POK விட்டு விட்டு வந்ததுக்கு யார் காரணமாக இருந்தார்கள்? அதெல்லாம் அமித்ஷா தெளிவா சொல்றாரு.
குறுக்கிட மன்னிக்கணும் நாகராஜ், இப்ப இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசுல காங்கிரஸ் ஆட்சியில இருந்தாலும் சரி, பாஜக ஆட்சியில இருந்தாலும் சரி, நம்மளுடைய கொள்கை என்பது இந்தியா பாகிஸ்தானுடைய பிரச்சனை இரு நாடுகளுக்குமான பிரச்சனை, இதுல மூன்றாவது ஒரு நாடு தலையிடக்கூடாது அப்படிங்கிறத தான் நம்ம ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு வரோம்.
எந்த அளவுக்கு நீங்க
அந்த சூழ்நிலையில வைத்து பார்க்கும்போது இன்னைக்கு ஒன்றல்ல இரண்டல்ல 29 முறை நாடாளுமன்றத்துல ராகுல் காந்தி சொன்னதை போல 29 முறை ட்ரம்ப் இந்த அமைதிக்கு தான் தான் காரணம் அப்படிங்கிறத அவர் கிளைம் பண்ணும்போது ஒரு முறையேனும் நம்முடைய பிரதமர் உறுதியாக இதற்கு ட்ரம்ப் உட்பட எந்த வெளிநாட்டு தலைவரும் காரணம் இல்லை அப்படிங்கிறத பிரதமர் வாயிலாக ஏன் சொல்லவில்லை அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறார்.
இன்னைக்கு பிரதமர் பேசின பேச்சை நீங்க கவனிச்சிருப்பீங்க. என்னிடம் துணை ஜனாதிபதி பேசினாரு. நான் தொடர்ந்து மீட்டிங்ல இருந்தேன். அதற்கு பின்பு நான் திரும்ப பேசினேன். பேசினப்போ அவங்க துணை ஜனாதிபதி சொன்னாரு என்கிட்ட, இது மாதிரி அவங்க அணு ஆயுதத்தை பயன்படுத்த கூட தயாராக இருக்காங்கன்னு சொன்னாரு. அதற்கு நான் பதில் சொன்னேன். அப்படி அவர்கள் செய்தால் அதற்கு மிகப்பெரிய விலையை தர வேண்டியிருக்குன்னு சொல்லி சொன்னோம். அப்படித்தான் பதில் கொடுத்தார். எந்த இடத்துலயும் ஜனாதிபதி பற்றியோ குறித்து பேச வேண்டிய அவசியம் ஏற்படவில்லை. ஏனென்றால் அவர் பேசவே இல்லைங்கிறதா பிக்சர். அதுல ஒருவேளை ஜனாதிபதி பேசியிருந்தாலோ அல்லது அவர் கருத்தை வந்து இங்க இவரிடம் பேசியிருந்தாலோ அதை வந்து வெளிப்படையா சொல்லியிருக்கலாம். அப்படி இல்லைங்கிறத வெளியுறவுத்துறை அமைச்சர் மிக தெளிவா சொல்லிட்டாரு. சொல்லாத ஒருத்தரை பொதுவாக ட்ரம்பை பற்றி தெரிந்தவர்கள் எல்லாம் தெரியும். அவர் பலமுறை கூறுகின்ற வார்த்தைகள்ல எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறதுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அப்படி இருக்கின்ற பொழுது ட்ரம்பாக இல்லாமல் ஒரு ஜனாதிபதி, நாட்டினுடைய மிகப்பெரிய நாட்டினுடைய நம்பர் 1 பொருளாதாரம் கொண்ட நாட்டினுடைய ஜனாதிபதியாக நாம் அவர் பார்க்கிறப்ப அவர் குறித்து நம்முடைய பாராளுமன்றத்தில் பேச வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது எங்களுடைய கருத்து. அது குறித்து ரொம்ப தெளிவா சொல்றார் மோடிஜி. DGMO கெஞ்சினாங்க, எங்கனால இனிமேல் தாக்கு பிடிக்க முடியாது, எங்களிடம் எதுவுமே இல்லை, தயவு செய்து விட்டுவிடுங்கள் என்று கெஞ்சினார்கள். ரெண்டாவது, இது போர் அல்ல. திரும்ப திரும்ப சொல்றேன், இது போர் அல்ல, இது தீவிரவாதிகளுக்கு எதிரான தாக்குதல். சொல்லி செஞ்சோம், மண்ணோடு மண்ணாக்கும்னு சொன்னோம், சொன்னதை செய்தோம். இந்த ஆபரேஷன் இன்னும் தொடர்கிறது. அதையும் தெளிவா சொல்றாரு மோடி, இந்த ஆபரேஷன் இன்னும் தொடர்கிறது. இப்போ நான் சொல்றேங்க, 7240 அட்டாக், அதாவது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நடந்தது. இன்னைக்கு 70%, அன்னைக்கு அமித்ஷா சொல்லியிருக்காங்க, அந்த அட்டாக் 70% குறைந்திருக்கிறது. இன்றைக்கும் பார்த்தா ராணுவத்திற்கு முழு சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆபரேஷனே வந்து 3 ராணுவ படைகளும் இணைந்து நடத்திய ஆபரேஷன்.
நிச்சயமா நான் ராணுவத்திற்கு சுதந்திரம் இல்லை, ஆபரேஷன் சிந்தூர்ல ராணுவத்திற்கு சுதந்திரம் கொடுக்கப்படவில்லை அப்படிங்கிறது ராகுல் காந்தியோட குற்றச்சாட்டா இருக்கிறது.
இல்ல, அதான் சொல்றேன், நீங்க தயவு செய்து ஒன்று கவனிக்கணும்.
தொடர்ந்து நம்ம
நான் இங்க அதை பதிவு செய்ய விரும்புறேன். ராகுல் காந்தியோட பேச்சை நீங்க கவனிச்சு பாருங்க. ஹிண்டன்பர்க் விவகாரத்தில் இருந்து, ரஃபேல் விவகாரத்தில் இருந்து, அதானி அம்பானி விவகாரத்தில் இருந்து, அமெரிக்கா சென்று சீக்கியர்கள் குறித்து பேசியதிலிருந்து, சீக்கியர்களை இழிவுபடுத்தி பேசியதிலிருந்து, பண மதிப்பிழப்பு டிமானிசேஷன் குறித்து பேசியதிலிருந்து, பெகாசஸ் குறித்து பேசியதிலிருந்து, கடன் தள்ளுபடி குறித்து அவர் பேசிய பொய்கள், அக்னி வீர் குறித்து அக்னிபத் குறித்து அவர் பேசிய பொய்கள், இதுவரைக்கும் ஒரு விஷயமாவது இந்தியாவின் நன்மைக்காக இருக்கிறதா? இந்தியாவை பெருமைப்படுத்துவதுமாக இருக்கிறதா? தமிழ்நாட்டில் திமுகவும் சரி, அதே போல காங்கிரசும் சரி, இந்தியாவுல ரெண்டு கட்சிகளும் இந்தியாவுக்கு பேரழிவு ஏற்படுத்தியிருக்கிறதா சொல்லுவேன். கட்சித்தீவை விட்டு கொடுத்த விஷயத்துல சரி, அன்னைக்கு நடந்து கொண்ட திமுகவும் இந்திரா காந்தி நடந்து கொண்ட விவரமாகட்டும், அல்லது சியாச்சின்ல ஏறக்குறைய ஒரு 1.5 லட்சம் சதுர கிலோமீட்டரை விட்டு கொடுத்த போரின் போது விட்டு கொடுத்த காங்கிரஸ் ஆகட்டும், அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு தான் ஒரு அங்குலம் இடம் கூட விட்டுத்தர முடியாது என்று சீனாவிற்கு கடைசி வரைக்கும் பார்டர் வரைக்கும் ரோடு போட்டு சாலை அமைத்து பாலம் கட்டி ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை விடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, ஏறக்குறைய 2500 கிலோமீட்டருக்கு இன்னைக்கு மியான்மர் பங்களாதேஷ் பார்டர்ல வேலி அமைக்கின்ற பணியை நம்ம தான் துவக்கி இருக்கிறோம்.
500 கிலோமீட்டருக்கு வேலி அமைக்கின்ற பணி பங்களாதேஷ் பகுதியில தடுத்து நிறுத்தப்பட்டதற்கு காரணமா இருக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா மேற்கு வங்காள அரசு, கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கின்ற அரசு.
நிச்சயமா நம்ம பார்டரை செக்யூர் பண்ற வேலைகள்ல நம்ம தீவிரமா இறங்கி இருக்கிறோம். பார்டர்ல சாலைகள் போடுகின்ற பணியெல்லாம் ரொம்ப தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இந்த சிந்தூர் நடவடிக்கையில இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் நடந்த விவாதங்களை பத்தி அடுத்த பல்வேறு கேள்விகளை எதிர்கட்சி எழுப்பியிருக்கிறது. அடுத்த கேள்விகளை நம்ம போவோம். அதுக்கு முன்னாடி ஆதித்தன் அவர்கள், ஒரு பொலிட்டிஷியன் ஆங்கிள் நம்ம என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். பட் ஆஸ் அ ஜேர்னலிஸ்டா நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? அதாவது ட்ரம்ப் தொடர்ந்து இந்த கிளைமை முன்வைத்துக் கொண்டே இருக்கிறார். நம்ம தலைவர்கள் இங்க இல்லைன்னு சொன்னா அடுத்த ஓரிரு நாட்கள்ல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையேயான போரை நிறுத்தியது நான் தான் அப்படிங்கிறது மட்டுமல்லாம பல்வேறு உலக நாடுகள்லையும் அமைதி பேச்சுவார்த்தைக்கு நான் காரணம் அப்படின்னு சொல்றாரு. நம்ம நாகராஜ் சார் சொன்னதை போல ஏதோ ஒரு நாட்டின் தலைவர் இதை கிளைம் பண்ணா நம்ம கண்டுக்காம போலாம். ஆனா இன்னைக்கு அதை கிளைம் பண்றது உலகத்தின் ரொம்ப பலம் வாய்ந்த நாடாக இருக்கக்கூடிய அமெரிக்காவின் பிரசிடென்ட் இதை கிளைம் பண்றாரு. நம்ம கண்டிச்ச விதம் போதுமானதாக இருக்கிறதா, இல்லை நம்ம இதுக்கு மதிப்பு தெரிவிப்பது போதுமானதாக இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இது வந்து அமெரிக்க அதிபருக்கு நம்ம வந்து ஒரு ஒரு கட்டசிக்காவது ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்கணும். அதாவது பார்லிமெண்ட்டில் இல்லாட்டாவிட்ட நம்ம வெளிப்படையாக ஒரு கண்டனம் தெரியணும். அவர் சும்மா ஒரு சாஃப்டாக ஒரு பதில் சொல்றதுக்கு பதிலாக, ஏன்னா அவர் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு, 29 தடவை சொல்கிறாங்களா அந்த சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா அவர் உலகம் போல எங்கே போனாலும் இஸ்ரேல் ஈராக் நான் தான் நிப்பாட்டினேன், தாய்லாந்து கம்போடியா நான் தான், இப்படி அவர் ஒரு பிக் பாஸ் மாதிரி. அவர் சொல்கிற காரணம் என்னன்னா, அவர் தன்னுடைய டாலருடைய மொனாப்பொலியை கொண்டு வர்றதுக்காக இந்த மாதிரிலாம் அவர் ட்ரேடு அந்த வற்பு அந்த யுத்தத்தை கொண்டு வந்து பண்றதுக்காக இந்த பேக்ரவுண்ட் ஒர்க்லாம் ரொம்ப பண்ணிட்டு இருக்காரு அவர். அதனுடைய தான் அவருடைய நோக்கம். அந்த வகையில் தான் இந்தியா கூட அவங்க ரெண்டு இன்னொன்று அவர் பண்ற பெரிய தப்பு, இந்தியா கூட சமமா பாகிஸ்தானை ஒப்பிட்டு பேசுறதும் பெரிய தப்பு. அவர் இந்தியா எவ்வளோ பெரிய கண்ட்ரி, எவ்வளோ பெரிய வல்லரசு மாதிரி வளர்ந்து விடுற கண்ட்ரி, பாகிஸ்தான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு தீவிரவாத இயக்கங்களை உருவாக்குற ஒரு நாடு. அந்த நாட்டை பையே நான் அதை நேசிக்கிறேன்லாம் சொல்லிட்டு இருந்தா அது தப்பு தான். அதுக்கு ஏன்னா இப்போ இன்னைக்கு பார்லிமெண்ட்லாம் பார்த்தோன்னா தெரியும், எதிர்கட்சி வந்து பகல்காம் அட்டாக்கை ஏன் நீங்கள் தடுத்திருத்தல ஒரு கேள்வி எழுப்புறாங்க. ரெண்டாவது இந்த ட்ரம்ப் ஏங்க சொல்ற ஏன் பதில் சொல்லலை இதுதான் சொல்லிட்டு இருக்காங்க. பகல்காம் அட்டாக் தடுத்ததுக்கு பதில் சொல்லிட்டாங்க. நேற்று ஆபரேஷன் மகாதேவ் போலும் அதுக்கு பதில் சொல்லிட்டாங்க. ஏன்னா தீவிரவாதிகள் 3 பேரை பாகிஸ்தான் பண்ணி சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த ட்ரம்ப் மேட்டர் தான் அது கரெக்டான பதிலை வந்து சொல்ல மாட்டேங்காங்க. ஏன்னா நம்மக்கிட்டையும் ட்ரேடு பேசிகிட்டு இருக்காரு அவர், ட்ரம்ப் பேசிட்டு தான் சொல்கிறார்.
நிச்சயமா
ஏன்னா இப்போ சமீபத்தில் மோடியும் பிரிட்டன் பிரதமரும் ஒரு முன்னிலை ஒப்பந்தம் போட்டு பெரிய வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஒப்பந்தம் போட்டு தடையற்ற வர்த்தகம்லாம் கொண்டு வந்த பெரிய சலுகையெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அந்த மாதிரி வரப்போகிறதுனால இந்தியா ஒரு வெளிப்படையாக ஒரு அவரை வந்து கண்டிக்காமல் இருக்குதோன்னு ஒரு கேள்வி எழுது. அதனால தான் சாஃப்டா டீல் பண்றாங்க அப்படின்னு ஒரு தெரிது நினைக்க வேண்டிய சூழ்நிலை.
இல்ல, அதை தான் அவர் வந்து தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டாரோ அப்படிங்கிற கேள்வியும் எழுது.
ஆமா, அப்ப அதை சாதகமா பயன்படுத்துகிறார்.
நம்ம விவாதத்துல அடுத்த புள்ளியை நோக்கி நம்ம நகர்வோம்.
அதுதான்.
அந்த ட்ரம்ப் விஷயத்தை இதோட நிறுத்திக்கிட்டு, ராணுவத்தின் கைகள் கட்டப்பட்டது, தன்னுடைய கைகளை பின்னாடி வச்சு அடையாளம் காமிச்சு ராகுல் காந்தி இன்னைக்கு நாடாளுமன்றத்துல அதை சொல்லியிருக்கிறார். நீங்க எதிரியை தாக்குங்கள், ஆனால் அவர்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை தாக்க வேணாம், அவர்களுடைய ராணுவ நிலையை தாக்க வேண்டாம் அப்படிங்கிற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அந்த மாதிரி நம்ம சொல்வது என்பது கிட்டத்தட்ட சரண்டர் ஆகக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிற குற்றச்சாட்டை ராகுல் காந்தி முன்வைத்திருக்கிறார். ராணுவம் கை கட்டப்பட்ட நிலையில இருந்திருக்குங்கிறார். நாகராஜ் சொல்லும் போது நீங்க பார்த்திருப்பீங்க, ராணுவத்திற்கு முழு சுதந்திரம் வழங்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். உங்களுடைய பார்வை?
அதாவதுங்க, இராணுவத்திற்கு முழு அதிகாரம் அளிக்கப்படவில்லை என்பதை மேஜர் ஜெனரல்களுடைய பேச்சுக்களே நமக்கு அடையாளம் காட்டியது. காரணம் எப்படி வென்றால், நம்முடைய இராணுவம் எந்த விதமான பெரிய டெவலப்மெண்ட் இல்லாத 1971ல 1,00,000 வீரர்களை, பாகிஸ்தான் வீரர்களை சரணடைய வைத்த மாபெரும் இராணுவம் நம்முடைய இராணுவம். இந்த உரியில தாக்குதல் நடந்ததுங்க, அதுக்கு இவங்க கிட்ட சரியான பதில் இல்லை. புல்வாமா தாக்குதல், அந்த காஷ்மீர் கவர்னரே இந்த அரசாங்கத்தின் மீது கடுமையான குற்றச்சாட்டை வச்சார். நான் எவ்வளோ தடுத்து பார்த்தேன், என் பேச்சை கேட்கவில்லை, அதனால் நாம் வீரர்களை நாம் இழந்தோம். ஆனால் மீண்டும் இப்ப நான் என்ன கேட்கிறேங்க, இந்த தாக்குதல் இப்ப 26 பேர் இறந்தாங்களே, 26 பேர் இறந்த இடத்துல பானிபூரி விற்கிறவங்க கூட இருந்தாங்க. நம்ம இராணுவம் இல்லை, காஷ்மீர் போலீஸ் இல்லை, சிஆர்பி இல்லை. அப்போ நீங்க என்ன சொன்னீங்க, ஆர்டிகல் 370 எடுத்துட்டா காஷ்மீர் முழு பாதுகாப்பு கீழே வந்துடும் சொன்னீங்க. அப்போ 26 பேர் அங்க இறக்கும் அளவுக்கு துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு கண்முன், மனைவி கண்முன்னாலேயே பெண்களை விட்டு விட்டு ஆண்கள் நீங்கள் இந்துக்களா என்று கேட்டு சுடுகிறார்கள் என்று சொன்னால், இது இந்து நாடு என்று சொல்லக்கூடிய நீங்கள் இன்னும் ஆக்ரோஷமாக போர் தொடுத்திருக்க வேண்டாமா? நாங்க வந்து எல்லோருக்குமான நாடுன்னு சொல்றோம், இன்னைக்கு அதுல இருந்து என்னைக்கே மாற மாட்டோம், அது வேற. நீங்க வந்து இந்துக்களா என்று கேட்டு சுடுகிறார். நீங்கள் இந்துக்களுடைய உண்மையான விசுவாசிகளாக இருந்திருந்தால் போர் தொடுத்து அடித்து நொறுக்கி இருக்க வேண்டும். ஆனால் ட்ரம்ப் நான் போரை நிறுத்துறேன்னு சொல்லக்கூடிய அளவுல அதற்கு பதில் சொல்ல முடியாத, நான் இந்த வார்த்தையை வருத்தத்தோடு பயன்படுத்துகிறேன், நீங்கள் கோழைகளாக இருக்கிறீர்கள் என்று நான் சொல்லுகிறேன். ஏன் தைரியமாக பேச மாட்டேன்னு சொல்றீங்க? 1,00,000 வீரர்களை சரணடைய வைத்து கையெழுத்து போட வைத்த இந்த ராணுவம் இன்றைக்கு எவ்வளவு பெரிய டெவலப்மெண்ட்ல நம்ம ராணுவம் இருக்கு, எவ்வளவு பெரிய எக்யூப்மெண்ட்ஸ் வச்சிருக்கோம், ரஃபேல் எப்படிப்பட்ட விமானம், இப்ப அதுக்குள்ளேயே சர்ச்சை இருக்குது. இது சுடவே படவில்லை ஜெய்சங்கர் சொல்றாரு, சுடப்பட்டது ராஜ்நாத் சிங் சொல்றாரு, 10 விமானம் சுடப்பட்டது மந்திரி இவர் ராணுவ தளபதி சொல்றாரு, இல்ல 8 தான் ஒருத்தர் சொல்றாரு. நான் என்ன கேட்கிறேன், மத்திய அரச நாட்டு மக்களுக்கு உண்மை சொல்லுங்க, ஏன் பயப்படுறீங்க? நாங்க ஏத்துக்கொள்ள தயாரா இருக்கிறோம்.
ஏனென்றால் போர் என்பது வெற்றி தோல்வி, தேர்தல் என்பதும் வெற்றி தோல்வி என்பது சகஜம்.
நிச்சயமா
இதை ஏன் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறீர்கள்?
நாகராஜ்.
நீங்கள் ஆட்சிக்கு வரும்போதே பொய் சொல்லி வந்து இராணுவத்திலும் போரிலும் கூட பொய் சொல்லுகிறீர்களே, இதை நீங்கள் உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் இராணுவத்தின் கை கட்டப்பட்டது என்பதை இராணுவத்தினரே கூறுகின்ற அளவில் இருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய இராணுவம் எப்படி செயலாற்ற முடியும், எப்படி சுதந்திரமாக செயல்பட முடியும்? இந்த கேள்விக்கு மத்திய அரசாங்கம் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும்.
நிச்சயமா நாகராஜ், எதிர்கட்சிகள் தொடர்ந்து இந்த கேள்வியை முன்வைத்து வராங்க. அதாவது நம்ம ராணுவ வீரர்களுடைய வீரத்தையும் தியாகத்தையும் நம்ம போற்றுறோம், வணங்குகிறோம். அதே நேரத்துல இந்த சிந்தூர்ல இந்திய ராணுவத்திற்கு ஏற்பட்ட பாதிப்பு என்ன அப்படிங்கிறதுல ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லை. அதை சொல்வதற்கு அரசு ஏன் தயங்குகிறது அப்படிங்கிற கேள்வி முன்வைக்கப்படுகிறது. உங்களுடைய பார்வை?
இல்ல, அது தெளிவுபடுத்தினாங்க. அதாவது எவ்வளவு இடங்களை நாம் தாக்கி இருக்கிறோம். அதாவது ஒரு ஔவையார் இடத்துக்கு போவாங்க, அதிகமான்ட்ட குறித்து ஆப்போசிட் ஒரு மன்னன்ட்ட பேச போறப்போ அந்த நாட்டினுடைய பெருமை குறித்து சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்கன்னா, வேல் முனைகள் மழுங்கி இருக்கின்றது, கேடயங்கள் உடைந்து கிடக்கிறது, அதாவது போர் புரிந்து புரிந்து இத்தனை இத்தனை பாதிப்புக்குள்ளான வீரன் என்பதை போல ஔவையாரும் சித்தரிப்பாங்க. அது மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே ஒரு போர் நடக்கின்ற பொழுது இருதரப்பும் நிச்சயமா பாதிப்பு இருக்கும். ஆனால் குறைந்தபட்ச பாதிப்புல, குறைந்தபட்சனுடைய பாதிப்பிலிருந்து நாம் மிகப்பெரிய வெற்றியை நாம் பெற்றிருக்கிறோம் அப்படிங்கிறதோட நிறுத்தணுமா ஒழிய, ஒவ்வொரு விஷயங்களையும் வெளிப்படையா சில விஷயங்கள் ராணுவ ரகசியம் குறித்து வெளியே தெரிவிக்க முடியாது. அதெல்லாம் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு என்ன விஷயம்னா, அதையெல்லாம் தோண்டி தோண்டி எடுத்து ராணுவத்தை இழிவுபடுத்த வேண்டும் அப்படிங்கிறத அவங்க நோக்கமா இருக்கு. ஏன்னா அது மிகப்பெரிய தவறு. நீங்க ஒரு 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 குடும்பத்துக்குள்ள இருக்கின்ற பிரச்சனைகள் இருக்கிறது, நீங்க பிரச்சனைக்குள்ள போய் ஒன்னா நீங்க மைக்ரோ லெவலால தேடி எடுத்தீங்க அப்படின்னா அது நிச்சயமா ஒரு வீக்கான செக்ஷனா தான் நீங்க பார்க்கணும். அந்த மாதிரி இந்த இந்தியாவுடைய, அதுவும் குறிப்பா அரசின் மோடி அவர்கள் மீது இருக்கின்ற வெறுப்பை, இந்தியா மீது உள்ள அந்த எதிர்ப்பை காமிக்கிறதுக்காக காங்கிரஸ் செய்கின்ற ஒரு விஷயமாகத்தான் இதை பார்க்கணும். இது வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அளித்து விட்டது. பாகிஸ்தான் இன்னைக்கு அடங்கி ஒடுங்கி நிற்கிறது. அதாவது சிந்து நதி நீரை நிறுத்தியதாகட்டும், இன்னைக்கு நமக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியா தான் பார்க்கப்படுது. நீங்க பாம்பேல 165 பேர் இறந்தாங்க. அப்ப என்ன நடந்தது? காங்கிரஸ் போர் தொடுத்ததா? காங்கிரஸ் இங்கிருந்து அமைச்சரை அனுப்பிச்சு வச்சது போய் பேச்சுவார்த்தைக்காக. அப்படியெல்லாம் மோடி அவர்கள் பண்ணல. வாஜ்பாயே தெளிவா சொல்லிட்டாரு, பாகிஸ்தானுடைய கால் மண் இங்க இருக்கிற வரைக்கும் பேச்சுவார்த்தையில ஸ்டாப் பண்ணியாச்சு.
இல்ல, நம்ம சைனாவோட உங்களுக்கு நினைவு இருக்கும், கடந்த ஆண்டுகள்ல சைனாவோட நம்ம பார்டர்ல ராணுவ வீரர்கள் கைகலப்புல ஈடுபட்ட போது எவ்வளவு பாதிப்பு அப்படிங்கிறத நம்ம வெளிப்படையா சொன்னோம்.
அதுக்கப்புறம் மோடி அவர்கள் பேச்சுவார்த்தையை முழுமையா நிறுத்திட்டாரு.
எத்தனை வீரர்கள் பாதிக்கப்பட்டார்கள் இந்திய தரப்புல, எத்தனை உயிரிழப்பு அப்படிங்கிறத நம்ம வெளிப்படையா சொன்னோம். ஆனா சீன தரப்புல அதை வெளிப்படையாக சொல்லவில்லை. இன்னைக்கு அதே மெஷரை நம்ம இந்த இதுல வச்சு பார்க்கும்போது அது கிளாசிஃபைடு, இது வரைக்கும் அது கிளாசிஃபைடு அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் வரல. ஆனா கிருஷ்ணமூர்த்தி ஹைலைட் பண்ணது என்னன்னா, ஒரு ஒரு அமைச்சரும் ஒரு ஒரு எண்ணிக்கையை சொல்றாங்க. ஒரு சிறிய அளவுல பாதிப்பு, இத்தனை பேர் பாதிப்பு, இத்தனை விமானங்கள் அப்படிங்கிறது கான்கிரீட்டா இந்த நம்பர் தான் பாதிப்பு, இந்தந்த விமானங்கள் வீழ்த்தப்பட்டது அப்படிங்கிறது இன்னும் தெளிவா வரல. அது இருந்ததுன்னா அதுல இருந்து நாம பாடம் கத்துக்கொள்ள முடியும் அப்படிங்கறது இன்னைக்கு நாடாளுமன்றத்துல ராகுல் காந்தி வச்சிருக்கிறார்.
சார் அது வந்து ராணுவத்தினுடைய, சார் அது ராணுவத்துடைய ரகசியம், ராணுவத்தினுடைய வேலை. அதையெல்லாம் போய் பார்க்க தோண்டி தோண்டி எடுக்கின்ற அளவுக்கு எதிர்கட்சிகள் செய்ய வேண்டிய அவசியம் அல்லன்னு தான் என்னோட கருத்தை நான் பாக்குறேன். அதை ஒரு நாட்டினுடைய வெற்றியை பாருங்க எப்படி சிறப்பா. நீங்க நம்மளை விட பாகிஸ்தான் தெளிவா இருக்குது. இன்னைக்கு அவங்க வெற்றியும் கொண்டாடுறாங்க. அப்ப அது மாதிரி ஒரு ஆதாரம் கிடைத்திருந்தால் அவங்க விட்டு வைப்பாங்களா? அவங்க இடத்துல அவங்க தாக்குதல் நடந்த அந்த விமானத்தளத்தை தார்பாய் போட்டு மூடி மறைச்சிருக்கிறாங்க.
நிச்சயமா
அந்த அளவுக்கு தோல்வி பயத்துல பயந்து கிடக்கிறது பாகிஸ்தான். அதனால நமக்கு மிகப்பெரிய வெற்றி இது. அதான் பிரதமர் அழகா சொல்றாரு, உலக நாடுகள் எல்லாம் போற்றி பாராட்டுகின்றன. காஷ்மீரோட அந்த அசீம் முனீர் சொல்றாரு, எங்களுக்கு வந்து sponsor terrorism, state sponsor terrorism இது. ஏன்னா நாங்க மேற்கத்திய நாடுகளுடைய கட்டளைக்கு அணிபணிந்துதான் நாங்க டெரரிஸ்ட வளர்த்துட்டு இருக்கோம்னு வெளிப்படையா அறிவிக்கிறார். அந்த நாட்டை போய் தூக்கி பிடிச்சு பேச வேண்டிய அவசியம் காங்கிரஸ் ஏன் வந்துதான் கேட்கிறேன். இப்ப சிதம்பரம் ஒரு கேள்வி கேட்கிறாரு, என்ன கேட்கிறாரு? என்ன ஆதாரம் பாகிஸ்தான் தான் நடந்ததுக்கு ஆதாரம் இருக்கான்னு கேட்கிறாரு. இது கேட்க வேண்டிய கேள்வியா? இது நியாயமான கேள்வியா? உலகிற்கே தெரியும், இந்தியாவுக்கு தெரியும், காங்கிரசுக்கு தெரியும், இந்திய மக்களுக்கு தெரியும், அதுவும் பார்டர்ல இருக்கிற குஜராத் மக்களுக்கு, ராஜஸ்தான் மக்களுக்கு எந்த அளவுக்கு அவங்க பாகிஸ்தான்ல பாதிக்கப்பட்டாங்கன்னு தெரியும். ஆனா ஒரு முன்னாள் உள்துறை அமைச்சர் கேட்க வேண்டிய கேள்வி இது அல்ல. ஆக இவங்க இது அரசியல் பண்றாங்க. எதிர்கட்சியினுடைய செயல்பாடுகள் இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு எதிராக இருக்கிறது, இந்தியாவுடைய இறைத்தன்மையை கெடுப்பதாக இருக்கிறது. இது நியாயமானது அல்ல.
சார்.
காங்கிரசுடைய செயல்பாடு, காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு தோல்வி அடைந்து காணாமல் போவதற்கு காரணம் என்னன்னு கேட்டா மக்கள் இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆதித்தன்.
நீங்க ஒன்றல்ல ரெண்டல்ல, நான் சொன்ன ஒவ்வொரு விஷயமே இந்தியாவுடைய இறையாண்மைக்கு எதிராக நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டாம்னு சொன்ன நீங்க இன்னைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு வேணும்னு சொல்றீங்க.
சார் ஆதித்தன் தொடர்ந்து பேசுவோம் நாகராஜ்.
இப்படி பல விஷயங்கள். ஆர்டிகல் 370 இல்ல, ஒரு நிமிஷம் முடிச்சிடுறேன். காஷ்மீர் பத்தி பேசணும். ஆர்டிகல் 370 மோடி அவர்கள் கை வைக்க தயங்கினார், யோசிக்கவே இல்லை. உடனடியாக திட்டமிடப்பட்டு ஆர்டிகல் 370 அபாலிஷ் பண்ணப்பட்டது. ஆனா நேரு அவர்கள் பயந்தாங்க கை வைக்கிறதுக்கு. இன்றைக்கு ஆர்டிகல் 370 நீக்கியதற்கு பிறகு ஏறக்குறைய ஒரு நாள் கூட காஷ்மீர்ல பந்த் இல்லைங்க. இன்னைக்கு இந்த பெல்காம் தாக்குதலுக்கு காஷ்மீர் மக்கள் ஒட்டுமொத்தமாக தீவிரவாதத்துக்கு எதிராக நமக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறார்கள்.
நிச்சயமாக காஷ்மீர் மக்கள் தீவிரவாதத்துக்கு எதிராக சாலையில இறங்கி போராடினாங்க அப்படிங்கறத நம்ம பாக்குறோம்.
முன்பெல்லாம் காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இங்கிருந்து ஒரு அமைச்சர் போனாங்கன்னா காஷ்மீர்ல இந்திய கொடி ஏற்ற முடியாது, இந்திய கொடி ஏற்ற முடியாது, அப்படித்தான் நிலைமை இருந்தது.
நிச்சயமா அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் தங்களுடைய கல்வி மேம்பட்டிருக்கு அப்படிங்கிறத பதிவு செய்தார்கள் நம்ம பாக்குறோம்.
நான் எதுக்கு சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு இல்ல, இன்னைக்கு இல்ல, ஒரே நிமிஷம்.
தொடர்ந்து பேசுவோம் நாகராஜ்.
இன்னைக்கு 2.32 கோடி மக்கள் அங்க சுற்றுலா போயிருக்கிறாங்க. பழையபடி எம்ஜிஆர் காலத்துல போன மாதிரி இன்றைக்கு சுற்றுலா வளம் பெற்றிருக்கிறது, பல தொழில்கள் வளம் பெற்றிருக்கிறது, மக்கள் சுதந்திர காற்றை சுவாசிக்க துவங்கி இருக்கிறார்கள். இதை காங்கிரஸ் பாராட்டுமா வேண்டாமா?
நிச்சயமா ஆதித்தன், இதை வைத்து காங்கிரஸ் அரசியல் செய்கிறது.
மோடியை பாராட்டுமா வேண்டாமா?
ஆபரேஷன் சிந்தூர் ஒரு மிகப்பெரிய வெற்றி இருந்தாலும் காங்கிரஸ் அரசியல் செய்கிறதுங்கிற குற்றச்சாட்டை நாகராஜ் முன்வைத்திருக்கிறாரு.
அதை ஏற்றுக்கொள்ள மனநிலை இல்லை காங்கிரசுக்கு.
ஆமா, அதாவது பாரதிய ஜனதா கட்சி வந்து ஆபரேஷன் சிந்தூர் வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாமே அதை வந்து ஒன்று திரண்டு பாராட்டினாங்க.
சுருக்கமாக உங்களுடைய கருத்தை பதிவு செய்யுங்க ஆதித்தன்.
நீங்களும் நமக்கே தெரியும், வெளிநாட்டுக்கு போய் சசி தரூர், கனிமொழி இவங்கெல்லாம் போய் பேசுனாங்க. கவர்மெண்டோட நடவடிக்கை ராணுவ சப்போர்ட் பண்ணாங்க. தமிழ்நாட்டில் கூட ராணுவத்தை ஃபர்ஸ்டா ஊர்வலம், வெற்றி ஊர்வலம் நடத்துனாங்க. இன்னைக்கு கனிமொழி பேசும்போது கூட அதை குறிப்பிட்டாங்க. ஆனால் அதற்கு பிறகு இவங்க நம்ம அந்த சிந்தூர் ஆபரேஷனை வச்சு ஒரு அரசியல் வரும்போது ஆப்போசிஷன் அந்த அரசியலை கையில் எடுக்கிறாங்க. ஏன்னா இப்ப இன்னைக்கு காஷ்மீரை பத்தி அவர் சொல்றாரு, 370 எடுத்த பலவு நல்லா ஆயிட்டுன்னு சொல்றாரு. ஆனா ஒவ்வொரு புல்வாமா அட்டாக் பண்ணும்போது இப்படிதான் சொன்னோம், நம்ம ஜீரோ டாலரன்ஸ் டு டெரரிசம் தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா ஒவ்வொரு தடவை நடக்கும் போதும் அது பிரச்சனை ஆகிட்டு தான் இருக்கு. அதனால தொடர்ந்து அதை வந்து இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து பாலிட்டிக்ஸை கலக்காம இருக்கணும். ஆளுங்கட்சியும் சரி எதிர்கட்சிகளும் சரி. எதிர்கட்சிகளை பொறுத்தவரை அவங்களுக்கு இப்போ வந்து தேர்தல் ஆண்டு நார்த்தில் பீகார் உங்களுக்கு தெரியும். ஏன்னா பிரதமரே ஃபாரின்லேருந்து வரும்போது, சவுதியிலேருந்து வரும்போது நிறைய இங்கே பெகல்காம் போகல, பீகார் தான் போனான்னு ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. இருந்தா கூட இப்பவும் அந்த பீகார் வச்சுதான் அரசியல் நடக்குது. அதனாலதான் இந்த அவையில வந்து கடுமையான ஒரு எதிர்ப்பை வந்து எதிர்கட்சிகள், ராகுல் காந்தி எல்லா எதிர்கட்சியுமே கடுமையா பண்ணாங்க. பட் அவரு அமித்ஷா கூட அவர் சொல்லியிருக்காரு, அமித்ஷா வந்து ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் அவர் பதில் சொல்லியிருக்காரு. நாங்க பெகல்காம் அட்டாக்ல இங்க அம்புகளை தான் அழிச்சோம், ஏவியர்களை வந்து ராணுவம் வந்து அம்பு ஏவுகணைகளை அழிச்சிட்டு அப்படிலாம் அதை கிளாரிஃபை பண்ணிக்காரு அமித்ஷா. அதே மாதிரி அவர் ராஜ்நாத் சிங் பேசியிருக்காரு. மோடி அவர்களும் இப்போ வந்து பேசியிருக்காரு அன்னைக்கு பேசி முடிக்கும் போது. ஆனா அவரும் இந்த ட்ரம்ப் மட்டும் விட்டு மத்தெல்லாம் கரெக்டா அவர் எதிர்கட்சிக்கு பதில் சொல்லிட்டு இருக்காரு. ஆனா காங்கிரஸ் வந்து, ஏன்னா அவரு ப சிதம்பரம் ஒரு கவலை வந்தாரு, இறந்தவங்க உள்ளூர் தீவிரவாத போய் பாகிஸ்தான்ல போய் அடிக்கணும், அது வந்து தப்புன்னு சொல்லி தெரிஞ்சு போச்சு அது.
நிச்சயமா. நன்றி நன்றி ஆதித்தன். அதாவது இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு அப்படின்னு வரும்போது ராணுவர்களுடைய வீரம் போற்றத்தக்கது.
சகோதரர் நாகராஜ் அவர்களுக்கு என்னுடைய ஒரே கேள்வி, இதை முடிச்சிடுறேன், ஒரே செகண்ட், ஒரே செகண்ட்.
இல்ல நம்ம நிகழ்ச்சி நிறைவு செய்ய வேண்டிய நேரம் சுருக்கமா சுருக்கமா
சகோதரர் ஆதித்தன் அவர்கள் சொன்னதைப் போல நான் என்ன கேட்க விரும்புறேன்னா, பாகிஸ்தான் பிரதமர் நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம் என்று வெற்றி விழாவே கொண்டாடிட்டார். உலக பத்திரிகைகள் அதை மிக பயங்கரமாக CNN எல்லாம் பயங்கரமா காட்டினாங்க. நம்ம வெற்றி பெற்றுட்டோம்னு ஆதித்தன் சொன்னார்.
இல்ல, அவர் காட்டிய படம் எப்படி இருந்ததுன்னு தெரியும்
தமிழ்நாட்டுல நம்ம கொண்டாடினமே தவிர இந்திய பிரதமர் கொண்டாடல, பிஜேபி மத்திய அரசாங்கம் கொண்டாடல. ஏன் கொண்டாடல? உங்களுக்கே உறுத்துது. நீங்க ஏதோ ஒரு தவறு பண்ணிருக்கீங்க, அதை வெளிப்படுத்துங்க.
நிறைவு பண்ணி
நாங்க என்ன சொல்றோம்னா, நாடு வந்து என்ன முடிவு எடுக்குதோ அதை நாங்க ஏற்றுக்கொள்ள தயாரா இருக்கிறோம்.
போதும், வைண்ட் அப் பண்ணி. நன்றி நன்றி நன்றி.
சார்.
நிச்சயமா அதாவது நாம பெற்ற வெற்றி என்பது உலக நாடுகள் பார்த்தது அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது.
இந்தியா முழுவதும் கொண்டாடணும் சார். நாங்க இந்தியா முழுவதும் கொண்டாடணும், வெற்றி இந்தியா முழுவதும் கொண்டாடணும்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நீங்க தான் கொண்டாடல.
நேயர்களை மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.
ஸ்வராஜில் இன்று பாருங்கள் கர்த்தார் சிங் சராபாவின் மகா காவியத்தை.